ஹலோ வியூவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம என்ன டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா,
பிறந்த குழந்தையை குளிக்க வைக்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான். மோஸ்ட் ஆஃப் the மதர்ஸ்க்கு இருக்கிற இப்போ காமன் கொஷின்ஸ் என்னென்னா, குளிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி ஆயில் மசாஜ் பண்ணலாமா, எந்த டெம்பரேச்சர் தண்ணியில் குளிக்க வைக்கலாம், என்ன சோப்பு பயன்படுத்தலாம், சோப்பு யூஸ் பண்ணலாமா இல்லை நலுங்கு மாவு யூஸ் பண்ணலாமா, இல்லை சாம்பிராணி போடலாமா, சாம்பிராணி போடுறது நல்லதா, அப்புறம் உர மருந்து குளிக்க வச்சுட்டு ஊற்றுவாங்க, அந்த மாதிரி ஊற்றலாமா அப்படின்ட்டு நிறைய கொஷின்ஸ் இருக்குது. எப்படி குளிக்க வைக்கலாம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இப்போ நம்ம எப்போ குளிக்க வைக்கலாம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாமா? ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிறந்த குழந்தைக்கு அம்பிளிக்கல் கார்டு, அதாவது தொப்புள் கொடி, அது விழுற வரைக்கும் நம்ம தண்ணி ஊற்றி குளிக்க வைக்கக்கூடாது. ஸ்பாஞ்ச் பாத்துன்னு சொல்லுவாங்க. அதாவது காட்டன் துணியை வந்து வார்ம் வாட்டரில் டிப் பண்ணி மேலே தொடச்சி விடுவாங்க. அந்த மாதிரி நம்ம தொடச்சி விட்டுருக்கணும். அப்படி இல்லைன்னா நிறைய பிராண்டடில் வைப்ஸ் இருக்குது, அந்த வைப்ஸில் எதையாவது ஒன்று யூஸ் பண்ணி தொடச்சி நம்ம க்ளீனாக வச்சுக்கணும். 3 to 7 டேஸ்க்குள்ளே அந்த தொப்புள் கொடி வந்து காஞ்சி கீழே விழுந்துடும். ஃபஸ்ட்டு தேர்ட் டே வந்து இந்த மாதிரி இருக்கும். 4 to 5th டேயில் இந்த மாதிரி காஞ்சி வரும். 7 to 10 டேஸ்க்குள்ளே நல்ல க்யூர் ஆகிடும். சில பேருக்கு மட்டும் அது வந்து காயாமல் அதுலேருந்து ஒரு வாட்டரியாக ஒரு சீல் வச்ச மாதிரி அந்த மாதிரி தண்ணி வந்துகிட்டே இருக்கும். அப்போ வந்து அந்த காலத்தில் நாங்கள் இந்த மாதிரி போரிங் பவுடர் தான் யூஸ் பண்ணணும் அது காயறதுக்கு, அதனால நீங்களும் யூஸ் பண்ணுங்கள் அப்படின்ட்டு வீட்டுக்கு குழந்தைய பார்க்க வரவங்க வந்து ஏதாச்சும் ஒரு அட்வைஸ் சொல்லிட்டு போவாங்க. தயவு செஞ்சு அந்த தப்பை மட்டும் பண்ணாதீங்க. நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது சீல் வடிகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக பீடியாட்ரிஷியன்ட்ட அழைச்சிட்டு போயிடுங்க. நிறைய பேருக்கு அந்த மாதிரி ஆகிறது கிடையாது. மோஸ்ட்லி நம்ம வந்து தொப்புள் கொடியை ட்ரையாக வச்சுக்கிட்டோம், அந்த ஏரியாவை ட்ரையாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே அது சீக்கிரம் ஆறிடும். சில பேர் வந்து டைப்பர் யூஸ் பண்ணுவாங்க. அந்த டைப்பரை வந்து தொப்புளுக்கு மேலே போட்டு விட்ருவாங்க. அது அப்படியே அந்த காற்று படாமல் அது வந்து ஈரமாகவே அது இருக்கிறதுனால அது காயாமல் அப்படி இருக்கும். நீங்கள் டயப்பர் யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த தொப்புள் கொடிக்கும் கீழே வந்து போட்டு ரேப் பண்ணி விடுங்க. ஈரப்படாமல் இருந்தாலே அது ஆட்டோமேட்டிக்காக காஞ்சி விழுந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ஆஸ் யூஷுவல் எப்போவும் தண்ணி ஊற்றி குளிக்க வைக்கிற மாதிரி சோப் போட்டு குளிக்க வச்சுக்க வேண்டியது தான்.
இப்போது எப்படி குளிக்க வைக்கலாம் அப்படிங்கிற டாபிக் உள்ள போகலாமா? சில வீடுகளில் பார்த்திங்கன்னா ஒரு குளிக்க வைக்கிறதுக்குன்னு ஒரு பெரியவங்க வருவாங்க. அவங்க வந்து ஒரு 15 or 20 years experience இருக்கும். அவங்க தான் வந்து குளிக்க வைப்பாங்க பிள்ளைங்களை. அவங்க குளிக்க வச்சு கையில் தர வரைக்கும் நமக்கு பக்கு பக்குன்னு இருக்கும், என்னடா பிள்ளைய வச்சு வித்தெல்லாம் காட்டுறாங்களே அப்படின்ட்டு. இந்த மாதிரிலாம் பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, பேபியோட பிரெயினில் ப்ளீடிங் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. தென் போன் கூட டேமேஜ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. சில இடங்களில் பார்த்துக்கிட்டிங்கன்னா பிறந்த குழந்தைய வச்சு பல் விளக்கி விட்டு ஏதோ நாசியில் இப்படி மேலெல்லாம் ஏற்றி விட்டு ஏதோ பண்ணுறாங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால நம்ம கையில் உள்ள பாக்டீரியா ஏதாவது நோய் தொற்று இருந்துச்சுன்னா அந்த பிள்ளைங்க வாயில், ஏன்னா உடனே பேபிக்கு வந்து உடனே எஃபெக்ட் ஆகும். இந்த மாதிரி பண்ணி வாயில் வந்து விளக்கெண்ணெயை ஊற்றி விட்றாங்க. இப்படிலாம் பண்ணவே பண்ணாதீங்க தயவு செஞ்சு. ரொம்ப ஹார்ஷாக குளிக்க வைக்காமல் ஜென்டிலாக குளிக்க வைக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள்.
இப்போ ஃபஸ்ட்டு ஆயில் மசாஜ் பண்ணலாமா அப்படின்னு பார்க்கலாமா? கண்டிப்பாக ஆயில் மசாஜ் பண்ணலாம். Because அதில் நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குங்க. இதில் வெயிட் கெயின் ஆகுறது, ஹைட் கெயின் ஆகுறது, டைஜஸ்டிவ் சிஸ்டம் வந்து ஒழுங்காக ஃபங்க்ஷன் ஆகுறது, மோட்டார் ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட் ஆகுறது, இது எல்லாம் நல்லா இருக்கும் இதில். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து மசாஜ் பண்ணிக்கிட்டே நம்ம பேபி கூட நம்ம பேசிக்கிட்டே பண்ணுறதுனால என்ன ஆகும்னா, மதருக்கும் பேபிக்கும் உள்ள பாண்டிங் வந்து நல்லா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுங்கள், செக்கில் ஆட்டின கோகோனட் ஆயில் வந்து யூஸ் பண்ணுங்கள். அதுதான் எல்லா கிளைமேட்டுக்கும் வந்து சூட் ஆகும். வெயிலாக இருந்தாலும் சரி, குளிராக இருந்தாலும் சரி. இப்போது செகண்டாக எந்த டெம்பரேச்சர் தண்ணியில் குளிக்க வைக்கலாம் அப்படின்றது தான். ரொம்பவும் ஹாட்டாக இல்லாமல், ரொம்பவும் கோல்டாக இல்லாமல் லூக் வார்ம் வாட்டர், அதாவது வெது வெதுப்பான தண்ணியில் குளிக்க வைக்கிறது நல்லது. தேர்டு என்னென்னா, என்ன சோப் யூஸ் பண்ணுறது அப்படின்ட்டு நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் இருக்கும். என்ன சோப் யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அது உங்களுடைய சாய்ஸ் தான். pH level 5.5 இருக்கிற எந்த சோப்பாக இருந்தாலும் அதை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். pH லெவல்னால் என்ன, அது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சில பேருக்கு டவுட்ஸ் இருக்கும். அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன். இப்போது அடுத்த டாபிக் என்னென்னா, சோப் யூஸ் பண்ணலாமா இல்லை நலுங்கு மாவு யூஸ் பண்ணலாமா?
நலுங்கு மாவு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது பேபியோட ஸ்கின்னுக்கு வந்து உகந்தது கிடையாது. ஏன்னா அதில் pH value வந்து 5.5 இல்லாததுனால அது பேபியோட ஸ்கின்னுக்கு வந்து நிறைய ரேஷஸ் வரலாம். நீங்கள் கேட்பீங்க, ஏன் அந்த காலத்துலலாம் வந்து நலுங்கு மாவு தானே யூஸ் பண்ணாங்க, அந்த காலத்தில் எங்கே இருந்துச்சு சோப்பு அப்படின்ட்டு. Because இந்த ஜெனரேஷனில், அந்த ஜென்ரேஷன் வேறு, இந்த ஜென்ரேஷனில் வந்து ஸ்கின் டேமேஜஸ் வந்து நிறைய பார்க்குறாங்க. ஸ்கின் டாக்டர்ஸ் வந்து நலுங்கு மாவு ஒரு 6 மந்த் வரைக்கும் யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேபி நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா 6 மாதம் கழித்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க.
அதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணிக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டாபிக் என்னென்னா,
இது சாம்பிராணி புகை எடுத்து.
சாம்பிராணி போடலாமா வேணாமா அப்படின்னு தான். சாம்பிராணி எடுத்துக்கிட்டோன்னா அது தலை காய வைக்கிறதுக்காக சின்ன பிள்ளைங்களுக்கு போடுவாங்க. அந்த சாம்பிராணியில் என்ன இருக்குன்னா ஃபுல்லாக கெமிக்கல் தான் இருக்குது. அந்த கெமிக்கல்னால் அலர்ஜி, ஆஸ்துமா வரத்துக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சாம்பிராணினா என்னென்னா, அது ஒரு மரத்தோட பிசின் தான். அதை வந்து ஹைட்ரோ கார்பன் காம்பவுண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ஹைட்ரோ கார்பன் காம்பவுண்டை வந்து நம்ம ஹீட் பண்ணுறதுனால அதிலிருந்து வாயு வெளியாகும். அதாவது என்ன மாதிரி வாயுனா, carbon dioxide, carbon monoxide, hydrogen sulphate அப்படின்ற மாதிரி வாயு வந்து வெளியாகும். அந்த வாயு என்ன ஆகும்னா சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து ஒத்துக்காது. நம்ம கொசுவத்திலாம் கொளுத்தி வச்சா அந்த புகை வந்து கெமிக்கல்னு சொல்கிறோம்ல, அதே தான் இதுலேயும்.
அப்படி நிறைய முடி வளர்ந்துருக்கு காயலை அப்படின்னா நல்லா காட்டன் துணி, வாயில் துணியில் நல்லா வச்சு தொடச்சி விடுங்க. அப்படி இல்லைன்னா வெயிலில் கொஞ்சம் நேரம் தலையை காமிச்சிங்கன்னா காஞ்சிரும்.
அடுத்த டாபிக் என்னென்னா, உரை மருந்து ஊற்றலாமா வேணாமா அப்படின்ட்டு. உரை மருந்து அப்படின்னா என்னென்னா, அந்த காலத்தில் வந்து ஜாதிக்காய், மாசிக்காய், வசம்பு, கடுக்காய், திப்பிலி, மஞ்சள், சுக்கு, சித்திரத்தை இது எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்கன்னா விளக்குல சுட்டு அப்புறம் ஒரு உரக்கல் இருக்கும், அந்த கல்லில் உரசிட்டு தாய்ப்பாலில் வந்து கலந்து சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுப்பாங்க. அது கொடுக்கறதுனால என்ன ஆகும்னா நல்லா பிள்ளைங்க தூங்குவாங்க, உடம்புல உள்ள கழிவெல்லாம் வந்து வெளியாயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சித்தா டாக்டர், ஆயுர்வேதிக் டாக்டர் எல்லோரும் வந்து இந்த மாதிரி உர மருந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்மளோட பீடியாட்ரிஷியன் இங்கிலீஷ் மெடிசனில் பார்த்துக்கிட்டிங்கன்னா கொடுக்கறது வேணாம், அப்படி கொடுக்கறதுனால நாங்கள்
நிறைய பேஷண்ட்ஸ் வந்து வயிறு உப்பி அந்த மாதிரி நாங்கள் பார்க்குறோம், அதனால நீங்கள் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என் பசங்களுக்கெல்லாம் நான் உர மருந்து ஊற்ற தான் செஞ்சேன், ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் வரல. பட் இப்போ இருக்கிறவங்களுக்கு வந்து எவ்வளோ அளவில் ஊற்றணும் அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்க எவ்வளோ அளவு சொல்கிறாங்களோ அவ்வளோ உரசி ஊற்றிட்டு அவங்க கைப்பட. நீங்களாம் வந்து தெரியாமல் நீங்கள் யூடியூப்பை பார்த்துட்டு எவ்வளோ அளவில் ஊற்றுறாங்கன்ட்டு தெரியாதுல்ல, அதனால அதை பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க. வீட்டில் பெரியவங்க அப்போலேருந்து கொடுத்துட்டு இருந்தாங்க அப்படின்னா ஓகே, நீங்கள் ஊற்றுங்க, நீங்களே ட்ரை பண்ணாதீங்க.
இப்போ சொன்னதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டு பேபியை எப்படி குளிக்க வைக்கிறது அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஏதாவது டவுட்டுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.